அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா பல ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து பல நல உதவிகளை செய்து வருகிறார்கள் அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவிலையும் பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் பொதுமக்களுக்காகவே ஒரு ஆசிரமம் தனியாக அமைத்து அங்கு வரக்கூடிய தன்னுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான வசதிகளையும் செய்து கொடுத்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக தன்னால் இயன்ற முறையில் களைந்து வருகிறார்கள் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவுடைய வழியை பின்பற்றும் அத்துணை மக்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ்ந்து வருகிறார்கள். எத்தனையோ நாள்பட்ட நோய்களை சித்தரம்மா குணப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போன்று எத்தனையோ பிரச்சனைகள்ல இருந்து வரும் மக்களுக்கு உறுதுணையாக இருந்து அந்த பிரச்சனைகளை களையக்கூடிய அனைத்து விதமான நம்பிக்கையையும் ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி துர் ஆத்மாக்களுடைய பிரச்சனைகள், கெட்ட சக்திகளுடைய பிரச்சனைகள், தீய சக்தியிலிருந்து வெளிவர்றதுக்கு என்ன மாதிரியான பரிகார முறைகளை செய்யணும், என்ன மாதிரியான ஹோமங்கள் செய்தால் துர்சக்திகள் தீய சக்திகள் ஒரு மனிதனையும் அவர்களுடைய வீட்டையும் அண்டாமல் இருக்கும், கட்டு போடுவது எப்படி, ஒரு வீட்டிற்கு கட்டில் இருக்கும் வீட்டை உடைத்து அவர்களை வெளியேற்றி நல்வழி நடத்துவது எப்படி அப்படின்னு பல மக்களுக்கு உதவிகள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா நம்ம சித்தரம்மா. அந்த வகையில புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒருவர் தன்னை தஞ்சமடைந்து வந்திருக்கிறார் என்பதை அறிந்த சித்தரம்மா ஓடோடி வந்து அந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவருக்கு அவரே குளிப்பாட்டும் அற்புத காட்சிகளை தான் நாம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஆமாங்க, சித்தரம்மா இதற்கு முன்பு செவிலியராக வேலை செய்துள்ளார். அதனால் என்ன மாதிரியான மருத்துவ உதவிகளை ஒருவருக்கு செய்தால் அவரை இது போன்ற பிரச்சனையிலிருந்து காக்க முடியும், முதல் உதவி எப்படி செய்வது ஒரு நபருக்கு அப்படிங்கிறத நன்கு அறிந்தவர் தான் நம்ம ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா. அந்த வகையில இந்த நபர் வந்து தன்னுடைய பக்தர் என்பதை அறிந்து புற்றுநோயால் இவர் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை உணர்ந்த சித்தரம்மா தன் அருகிலேயே இவரை வரவழைத்து தன்னுடைய ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஆசிரமத்தில் தங்க வைத்து இவருக்கு பல ஹோமங்களையும் பூஜை முறைகளையும் செய்து, என்னதான் ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தாலும் தன்னால் ஆன்மீக ரீதியாக என்னென்னலாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து உறுதுணையாகவும் பக்க பலமாகவும் இவருக்கு இருக்கிறார் ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா.
இப்படி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அவர் எப்படி வேண்டுமானாலும் இருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் தன்னுடைய பிள்ளை போல், தனக்கு ஒரு மகன் இருந்தா அவன் இந்த மாதிரி பிரச்சனையில பாதிக்கப்பட்டிருந்தா நான் ஒரு தாய் வந்து எப்படி அவங்களுக்கு உதவுவாங்க, அந்த மாதிரி இவரை குளிப்பாட்டி உடலை துடைத்து விட்டு அது போன்ற மருந்துகளை கொடுத்து செலேன் போட்டு ஊசி போட்டு முதலுதவி செய்து அவரை காக்கிறார் ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா. தாயுள்ளம் கொண்ட ஒருவரால் மட்டுமே இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்து வர முடியும். வெறும் வாய் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் உள் உணர்வோடு சகிப்புத்தன்மையோடு இருக்கும் ஒரு தாயால் மட்டுமே இதை செய்ய முடியும் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவிட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாராலையும் இது போன்ற காரியங்களை செய்துவிட முடியாது. யார் வேணாலும் நம்ம வந்து இது மாதிரி நான் செய்வேன், இந்த மாதிரி நான் நடந்துப்பேன், நல்ல மனுஷியா நான் வாழ்வேன் அப்படின்னு நம்ம சொல்வதை விட எந்த விஷயத்தையும் சொல்லாமல் செய்து காமிப்பவர் மட்டுமே இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கும் ஒரு மாமனிதர் அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதராய் நம் கண்களுக்கு திகழ்கிறார் ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா. அற்புதமான விஷயம். நாம் எல்லோரும் கைகோர்த்து சித்தரம்மாவுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்வோம். இது போன்று எத்தனையோ ஏழை எளிய மக்கள் சித்தரம்மாவை நாடி தஞ்சமடைகின்றனர். அவர்களுக்கு அம்மாவால் இயன்ற பொருளுதவியும் உணவு பொட்டலங்களையும் வழங்கி இது போன்ற மருத்துவ உதவிகளையும் செய்து வருகிறார். நம்மால் என்ன உதவி செய்ய முடியுமோ, சிறுதுரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னால் இன்னைக்கு 100 ரூபாய் இந்த மாதிரியான ஏழை எளிய மக்களுக்கு உதவ முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சித்தரம்மாக்கு அந்த உதவி பண்ணுங்க. நிச்சயமாக நம் தலைமுறையை அந்த தானம் வந்து காக்கும் அப்படின்னே சொல்லலாம். அற்புதமான இது போன்ற நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சித்தரம்மாவின் தொண்டுகள் தொடரட்டும் அப்படின்னு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.